Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் குட்டீஸ்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. மைதா, ஓவன், பட்டர்லாம் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரத்துக்கு ஸ்நாக்ஸ் பிரச்சனையே இல்லைங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போ செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துட்டு நான் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். 100 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. அதிகமாக உப்பு சேர்க்க வேண்டியதில்லை. கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு உலர்ந்த தேங்காய் துருவல் சேர்த்துக்கங்க. தேங்காவை மிக்சர் ஜாரில் அரைச்சி அதை வாணலில் வறுத்த பிறகு சேர்த்திங்கன்னா அதுதான் உலர்ந்த தேங்காய் துருவல். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை அப்படியே சேர்த்துறாதீங்க, நமுத்த மாதிரி ஆகிடும். இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து மாவோட நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு கையில் எடுத்து பிடிச்சிங்கன்னா பிடிக்க வரணும். அப்போ தான் கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ இது கூட சர்க்கரையும் பாலும் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். அதுக்கு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கங்க. அதில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் கோதுமை மாவு எடுத்தோம், கால் கப் ரவை எடுத்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு காய்ச்சி கொஞ்சம் வெது வெதுப்பான பாலாக ஊற்றிக்கங்க. அப்போ தான் சீக்கிரமாக சர்க்கரை கரைஞ்சி வரும். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடியும் சேர்த்து சர்க்கரையை நல்லா பாலில் கலந்துக்கங்க. கலந்திங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி வந்திருக்கும். இப்போ அந்த பாலை எடுத்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடம் ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து பிசைஞ்சிங்கன்னா பிசையத்துக்கும் ஈஸியாக இருக்கும். மாவும் கரெக்டான டெக்சரில் வரும். இதில் ரவை சேர்த்துருக்கோம், அதனால் சர்க்கரையில் கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து கலந்தோம், அது கரெக்டாக இருக்குங்க. இப்போ முழுசுமே ஊற்றிடுறேன். ஊற்றி நல்லா கலந்து பிசைஞ்சிக்கங்க. கொஞ்சம் இலகலாக இருந்தால் கூட நீங்கள் அப்படியே ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா ரவை ஊறின பிறகு கரெக்டான டெக்சரில் இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ சரியாக 5 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். மாவு கரெக்டான டெக்சரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அழுத்தி இது மாதிரி பிசைஞ்சிட்டு இப்போ மாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்கங்க. ரெண்டு பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கங்க. இப்போ இந்த மாவை அப்படியே தேய்க்கிற மனையில் வச்சு குழவியால் தேய்ச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 சொட்டு அளவுக்கு எண்ணெயை தேய்க்கிற மனையில் சுற்றிலும் பரவலாக தடவிக்கங்க. தடவிட்டு இப்போ மாவை எடுத்து வச்சு குழவியால் அழுத்தி தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாக தேய்ச்சிட வேண்டாம், கொஞ்சம் தடிமனாக தேய்ச்சிக்கங்க. இது மாதிரி தடிமனாக தேய்ச்சிட்டு ஓரங்கள் வெடிப்பாக இருந்தால் பரவாயில்லைங்க, நம்ம கட் பண்ணி தான் எடுக்க போகிறோம். இது மாதிரி வாட்டர் பாட்டில் மேல் மூடி, சின்ன டப்பா எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. கட் பண்ணிங்கன்னா கட் ஆகணும், அந்த அளவுக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் கட் பண்ணி எடுக்கிறதுக்கு. இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதிலே ஒரே இட்லே நம்மளுக்கு 10 கிட்ட வரும். பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸஸாக இருக்கிற மாவை எல்லாத்தையும் திரும்பவும் உருண்டையாக உருட்டி தேய்ச்சி இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை அப்படியே வச்சுடுங்க. இப்போ இந்த கட் பண்ண மாவில் இது மாதிரி லைட்டாக ஸ்மைலி மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. பார்க்குறதுக்கு குட் டே பிஸ்கட் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். ஸ்கொயர்ஸாக எடுத்துக்கலாம், இல்லை ட்ரையாங்கிளாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த கணத்துக்கு இருக்கணும். ரொம்ப மெலிசாக இல்லாமல் லைட்டாக தடிமனாக இருக்கணுங்க. இதே மாதிரியே எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் மாற்றி வச்சிட்டிங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெயை சூடு பண்ணியிருக்கு. எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. லோ ஃப்ளேமில் வச்ச பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்த பீசஸை தேவையான அளவுக்கு உள்ளே சேர்த்துடுங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கங்க. ஒரே ஈடாக மொத்தமாக சேர்த்துடாமல் ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் எல்லாமே சீக்கிரமாக வெந்து வரும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிங்கனாலே போதும். மேலே லைட்டாக செவந்து உள்ளேயும் வெந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. ரொம்ப அதிக நேரம் எடுக்காது. எண்ணெய் சூடான பிறகு நீங்கள் போட்டதுமே ஒரு சைடு லைட்டாக பொன்னிறமாகவும் அதை அப்படியே திருப்பி விட்டதும் உடனே எடுத்துருங்க. பாருங்கள், சூப்பராக பர்ஃபெக்டாக பார்க்கும்போதே எடுத்து சாப்பிட தோணும். அந்த அளவுக்கு சூப்பரான பிஸ்கெட் ரெடி ஆகிடுத்துங்க. இதை நம்ம கோதுமை மாவில் செய்யறதுனால அதிக அளவில் எண்ணெயும் குடிக்காது. கடைகள்லாம் மைதாவில் தாங்க செய்வாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவும் கூடவே ஒரு சில பொருட்களை சேர்த்து நல்லா சூப்பராக ஹெல்த்தியான பிஸ்கெட் ரெடியாக எடுத்துங்க. இதை நீங்கள் அதிக அளவில் செஞ்சு வச்சிட்டிங்கனாலே போதும். ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். கடை பக்கமே போக வேண்டியது இல்லைங்க. செலவே இல்லாத செம்மையான ஸ்நாக்ஸ் ரெடியாக எடுத்து இதே மாதிரி மீதம் உள்ளதையும் போட்டு பொரித்து எடுத்துருங்க. இது நல்லா ஆறின பிறகு இதை ஒரு ஏட்டை பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக அருமையாக இருக்கும். பாருங்கள், ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன். இது வீட்டில் செஞ்சதான்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும்.
நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு வைங்க. இந்த ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக முந்திரி பாதாமை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து செஞ்சிங்கனாலும் இன்னும் சுவையாக அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.